ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சாஃப்டான உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் உழுந்து வடை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு முதல்ல பார்ப்போம். இது 1/4 கிலோ அளவான உளுந்தெடுத்து 3 மணித்தியாலம் நல்லா ஊற வச்சு தோலெல்லாம் சுத்தம் செய்துட்டு மிக்சியில் அடித்து நல்ல பதமாக எடுத்து வச்சிருக்கு. அடுத்தது பச்சை மிளகாய், இது நிறையவும் போடலாம். சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்றேன்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சி போடலாம். பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் பயன்படுத்தலாம். அதுவும் நிறைய போட்டால் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். கருவேப்பமில, பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய், இவ்வளோத்தையும் பயன்படுத்தித்தான் நாங்கள் சுவையான ஒரு சாஃப்டான உளுந்து வடை செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பச்சை மிளகாயை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்ட போகிறோம். வடைக்கு நல்லா குட்டியாக வெட்டினா தான் வடை மாவோட சேர்ந்து உளுந்தோட சேர்ந்து நல்லா இருக்கும். இந்த சைஸ் ஓகேயா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக வெட்டியாச்சு. கருவேப்பிலையையும் அதை மாதிரி நல்லா சின்ன சின்னனா அரிஞ்சு எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடைக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிற உளுந்து கலவைக்குள்ள தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்து வடிவாக அதோட குழச்சி விட்டுட்டு கொஞ்சம் போடலாம். இனி நாங்கள் இதுக்குள்ள சின்ன சின்ன வட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து ஒருக்கா குழைச்சி விட்டுட்டு நல்லா குழைச்சி விட்டாதான் சாஃப்டாக வரும் வடை. அதோட வட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். சேர்த்து நல்ல வடிவாக வடைக்கு குழைச்சி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உளுந்து வடைக்கு நல்ல பதமாக எல்லா கலவையும் சேர்ந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டு, இனி நாங்கள் எப்படி உளுந்து வடையை பொரிச்சு எடுக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் காயட்டும். இப்போ நாங்கள் எண்ணெய் சேர்த்து கொள்ள போகிறோம். கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டால் தான் வடிவாக வடை பொரிஞ்சு வருமென்றபடியாக கொஞ்சம் கூட எண்ணெய் விடுறோம். எண்ணெய் நல்ல வடிவாக சூடாக வரட்டும். இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்துட்டு சின்ன சின்ன வடையை நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம் எடுத்து. நல்லா நிறைய எண்ணெய் இருந்தால் தான் வடை நல்ல வடிவாக அவிஞ்சு நல்லா மேலால் மிதந்து நல்லா பொரிஞ்சு வரும். அதால் நிறைய எண்ணெயும் விட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வடை ரெண்டு பக்கமும் நல்ல வடிவாக பொரிஞ்சு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வந்துட்டு உள்ளுக்குள்ளேயும் நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. வடை எண்ணெயில் மிதந்து கொண்டிருக்கு. இனி நாங்கள் வடையை இறக்கி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சுட சுட மொறுமொறுண்டு நல்ல சுவையான உளுந்து வடை ரெடி. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.